இது வந்து பாக்கெட் சாண்ட்விச்னு சொல்லலாம். இதுதான் நமக்கு பாக்கெட் பிரெட் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க இப்போ எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். ஆயில் ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா பட்டர் கூட சேர்த்து. இஞ்சி பூண்டு வாசனை போனதுக்கப்புறம் நான் கேப்சிகத்தை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கேப்சிகம் வந்து உங்களுக்கு வந்து வணக்கம். இன்றைக்கி எப்படி ஒரு ப்ரெட்டை வச்சு சாண்ட்விச் செய்யலான்றதை பார்ப்போம். இது வந்து பாக்கெட் சாண்ட்விச்னு சொல்லலாம். வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு எப்படி நம்ம செய்யலாம், அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்லாம் நம்ம பார்ப்போம். வாங்க தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு கப்பு துருவின காலிஃப்ளவர், அரை கப் கேப்சிகம், பொடியாக நறுக்கின கேரட் ஒரு கப்பு, 2 வெங்காயம் பொடியாக நறுக்கினது, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மிளகாய்த்தூள், 1.5 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கொத்தமல்லி தழை கொஞ்சம், அதுக்கப்புறம் மாவு, கோதுமை மாவை வந்து தண்ணியில் கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். இதுதான் நமக்கு பாக்கெட் பிரெட் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க இப்போ எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். முதல்ல ஒரு டவாவில் வந்து ஆயில் ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் லேசாக காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயில் வந்து முதல்ல கேரட்டு போட்டுக்கணும். அது கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம காலிஃப்ளவரை போடணும். கேரட்டோட பச்சை வாசனை போச்சு. இப்போ காலிஃப்ளவரை சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கோங்க. காலிஃப்ளவர் லேசாக வதங்கினோடனே வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. வெங்காயத்தை கொஞ்சம் லேசாக பிங்க் கலர் வந்தோடனே நம்ம தக்காளியை போட்டு நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். தக்காளியெல்லாம் போட்டாச்சு, நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிச்சு. அதில் இஞ்சி பூண்டு போட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு போட்டோடனே கொஞ்சம் நல்லா லேசாக வதக்கிக்குங்க. வாசனை போனதுக்கு அப்புறமா வந்து நம்ம கேப்சிகம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வாசனை போனதுக்கப்புறம் நான் கேப்சிகத்தை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கேப்சிகம் வந்து உங்களுக்கு வந்து கேப்சிகம் வந்து சில பேருக்கு வந்து நறுக்கு நறுக்குன்னு வேணும், இல்லை கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு அது மாதிரி குக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் எங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே நறுக்கு நறுக்குன்னு சாப்பிட்றதுனால இந்த ஸ்டேஜ்லேயே நான் எடுத்துடுறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் 2 நிமிஷமாவது கொஞ்சம் வதக்கிக்குங்க, அதுவே போதும். இப்போ கொத்தமல்லி தழை தூவி போட்டு கிளறி வச்சு கொஞ்ச நேரம் ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம பிரட் பாக்கெட் செய்ய முடியும். இப்போ ஒரு ப்ரெட் எடுத்துக்கோங்க. இந்த ப்ரெட்டை வந்து ரோலிங் பின்னில் வச்சு தேய்ச்சிக்கோங்க. நல்லா தின்ன ரோலாக வரணும், உடையாமல் தேய்ங்க.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த தின்னா நம்ம இப்படி தேய்ச்சாச்சு. இந்த அளவுக்கு போதும் நமக்கு. தேய்க்கும் போது நிதானமாக தேய்க்கணும். தேய்ச்சி முடித்தோடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வாங்கின ப்ரெட் வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும், நம்ம தேய்ச்சது வந்து கொஞ்சம் தின்னாக இருக்கும். இந்த சைஸே போதும் நமக்கு. சைட் பீஸு ஓரங்கள்லாம் வேண்டான்னா கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அது மேலே வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சுட்டு 4 ஓரங்களையும் வந்து கோதுமை மாவு பசையை தடவிட்டு டவாவில் போட்டு ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்திங்கன்னா நம்மளுடைய பாக்கெட் ப்ரெட்டு ரெடி ஆயிடுச்சு. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நம்ம கொடுக்கலாம். சத்து நிறைஞ்ச இந்த cooking வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.